Kovai ராம்நகரில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கோவை ராம்நகர் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் நா. கார்த்திக், மத்திய மண்டல குழு தலைவர் மீனா லோகு, மாமன்ற உறுப்பினர் வித்யா ராமநாதன், பகுதி கழக செயலாளர் சேதுராமன், வட்டக்கழக செயலாளர் ராமநாதன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 67க்கு உட்பட்ட பகுதியில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பயனாளிகளுக்கு உடனடி ஆணையினை வழங்கினார். இந்த சிறப்பு வாய்ந்த முகாமில் பல்வேறு துறைகளை சார்ந்த 400க்கும் மேற்பட்ட சேவைகள் வழங்கப்பட்டது. இதில் சொத்து வரி பெயர் மாற்றம் மற்றும் குடிநீர் வரி பெயர் மாற்றம், ஆதார் கார்டு பெயர் மாற்றம் உள்ளிட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் உதவி ஆணையர் முத்துசாமி, உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், உதவி பொறியாளர் குமரேசன், கழக நிர்வாகிகள் ரமேஷ், அப்பு, பெருமாள், முருகேஷ், ராம்நகர் கோவிந்தராஜ், அறிவுடை நம்பி, ரத்தினவேல், சதீஷ், மகளிரணி நிர்வாகிகள் கீதா, ராஜேஸ்வரி, சமீன் பானு, ருக்குமணி மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உட்பட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நான் வித்யா ராமநாதன், 67வது வார்டு கவுன்சிலர், கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 67வது வார்டு கவுன்சிலருங்க. இன்னைக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற சிறப்பு திட்டம் வந்து நம்ம வார்டில் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 400 அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. எல்லாரும் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வாட்டர் பில்ல, இபி டிபார்ட்மெண்ட், எல்லா துறைகள்ல இருந்தும் நேம் சேஞ்ச் எல்லாம் கேட்டிருக்காங்க. அது பண்ணியிருக்காங்க. பட்டா மாறுதலுக்கு அப்ளிகேஷன் நிறைய வந்திருக்குங்க. உரிமை தொகைக்கும் நிறைய வந்திருக்கு. நாங்க கொடுத்திருக்கிறது வந்து இப்ப இபி, வாட்டர், அந்த டிபார்ட்மெண்ட்ல இப்ப கொடுத்துருக்கோங்க.
நம்ம முகாம் எப்படி பாக்குறாங்க மேடம் மக்கள்?
முகாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு எல்லாரும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நிறைய எல்லா பக்கம் போறது கொஞ்சம் கம்மியாகி ஒரே இடத்துல தீர்வு காண்ற மாதிரி நம்ம சிஎம் பண்ணியிருக்காரு. எல்லாரும் இதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு நல்லா வரவேற்பு இருக்குங்க. இதுக்கு அந்த திட்டத்துக்கு நல்லா வரவேற்பு இருக்குங்க. அந்த அந்த இடத்துக்கே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கிட்டே வந்து இந்த முகாம் அமைக்கிறது வந்து மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த இது கொடுத்த முதலமைச்சருக்கு எல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி.
நம்ம.